வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மோந்தா புயலாக உருவானது. மணிக்கு 16 கிலோமீட்டர் வேகத்தில் ஆந்திராவை நோக்கி நகர்ந்து வருகிறது என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயல் உருவானதை அடுத்து சென்னை, கடலூர், தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 2ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற வீராங்கனை கார்த்திகாவுக்கு கண்ணகி நகரில் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை மக்கள் கொடுத்துள்ளனர். கண்ணகி நகரைச் சேர்ந்த இளம் கபடி வீராங்கனை கார்த்திகா பஹ்ரைனில் நடைபெற்ற ஏசியன் யூத் கேம்ஸ் போட்டியில் 18 வயது உட்பட்ட இந்திய மகளிர் கபடி அணியின் துணை கேப்டனாக தனது முதல் சர்வதேச போட்டியில் பங்கேற்று இந்திய அணி தங்கப்பதக்கம் வெல்ல தனது சூப்பர் ரெய்டு மூலம் அணிக்கு முக்கிய பங்களிப்பை அளித்துள்ளார். மழை வெள்ள தடுப்பு பணிகளுக்காக 30 கோடி ரூபாய் ஒதுக்கியும் அடையாறு முகத்துவாரத்தில் அடைப்பு ஏற்பட்டதால் அதிருப்தி அடைந்த முதல்வர் ஸ்டாலின் 2 நாட்களில் பணிகளை முடிக்க அதிகாரிகளுக்கு கெடு விதித்துள்ளார். அடையாறு முகத்துவாரம் அமைந்துள்ள சீனிவாசபுரத்தில் 150 மீட்டர் அகலத்திற்கு தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள 30 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதற்கான பணிகள் கடந்த ஜூனில் ஒப்பந்த நிறுவனத்திடம் வழங்கப்பட்டது. பணிகளை ஒப்பந்த நிறுவனம் முறையாக செய்யவில்லை. முகத்துவாரத்தில் மணல் மேடு அதிகரித்ததால் சமீபத்திய மழையால் அடையாறு ஆற்றின் வெள்ள நீர் மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரியில் திறக்கப்பட்டுள்ள உபரி நீர் வடிவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. பெருமழை கொட்டினால் அடையாறு கரையோர பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அறங்காவலர் குழு தலைவராக உள்ள அமைச்சர் தியாகராஜனின் தாய் ருக்மணியின் பதவிக்காலம் வரும் 29இல் முடிவடைகிறது. புதிய தலைவராக தன் மனைவி செல்லம்மாளை கொண்டு வரும் முயற்சியில் அமைச்சர் மூர்த்தி ஈடுபட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய மதுரை வடக்கு மாவட்ட நிர்வாகத்தை விரிவாக்கம் செய்வதற்காக மதுரை தெற்கு, மதுரை மாநகர் மாவட்டத்தை டம்மியாக்கும் வகையில் நிர்வாகத்தை பிரித்து புதிய நிர்வாகிகளாக தன் ஆதரவாளர்களை நியமிக்க வைத்ததால் மூர்த்தி மீது மாவட்ட செயலாளர்கள் தளபதி மணிமாறன் அவர்களின் ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் அறங்காவலராக மூர்த்தியின் மனைவியை ஏற்றுக்கொள்ளாத திமுகவினர் மூர்த்தியின் மனைவி செல்லம்மாளுக்கு பதவி வழங்கக்கூடாது என கட்சி மேலிடத்திடம் வலியுறுத்தி உள்ளதாக செய்தித்தாள்கள் தெரிவிக்கின்றன.
தஞ்சாவூர் மாவட்டம் ஆலக்குடியில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் நயினார் நாகேந்திரன் ஆய்வு செய்தார். நெல் பாதிப்புகள் குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார், தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆங்கில செய்தி சேனலுக்கு அளித்த பேட்டியில், இந்த தசாப்தம் பிரதமர் மோடிக்கு சொந்தமானது, அவருக்கு சொந்தமானது என்றால் அது தானாகவே இந்தியர்களுக்கு சொந்தமானது என தெரிவித்துள்ளார்.
Now, in India, very, very interesting things are going on. Our Honorable Prime Minister, from 2000 onwards, is in politics. He is always winning the elections. All elections he is winning. He was first time Chief Minister of Gujarat. From 2014, 11 years he was Prime Minister. Now another 4 years he will be there. This decades belongs to Narendra Modi. And also, when this decades belongs to Narendra Modi ji, then automatically it belongs to Indians. That is how things are happening. Even election Bihar, I am totally confident NDA will win. It is going to happen.
So are you going to campaign to Nitish Kumar to support him?
Yeah, we will work it out.
You will be there.
NDA on whenever they request, they tell me, I am prepared to go and work with them.
You're ready to go and campaign for the NDA alliance.
Yeah. Yes, NDA.
Very nice.
அமெரிக்காவின் வரி விதிப்பால் பாதிப்பில்லை என பன்னாட்டு நிதியகம் தெரிவித்துள்ளது. இந்திய பொருளாதார வளர்ச்சி 2025-26 6.60%, 26-27 இது 6.20% இருக்கும் எனவும், இதே காலகட்டத்தில் சர்வதேச பொருளாதார வளர்ச்சி 2025 3.20 எனவும் 2026 3.10 இருக்கும் எனவும் கணித்துள்ளது. இதனால் அமெரிக்க வரி விதிப்பால் இந்திய பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படாது என IMF எனப்படும் பன்னாட்டு நிதியம் தெரிவித்துள்ளது.
நம் நாட்டுக்கும் நம் அண்டை நாடான சீனாவுக்கும் இடையே கடந்த 2002 முதல் நேரடி விமான போக்குவரத்து சேவையை சீன ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அளித்தது. கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக 2020 இரு நாடுகளுக்கு இடையிலான விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. லடாக் எல்லை பிரச்சனையில் நடந்த கல்வான் பள்ளத்தாக்கு மோதலை அடுத்து இந்த சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது. மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் இருந்து சீனாவின் குவாங்ஷோ நகருக்கு விமானம் ஒன்று நேற்று புறப்பட்டதை அடுத்து 5 ஆண்டுகளாக தடைப்பட்டிருந்த இந்திய சீனா இடையிலான விமான சேவை மீண்டும் துவங்கியது. பீகார் மாநிலத்தில் ககாரியாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகையில், உங்கள் ஓட்டுகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பீகார் மாநிலத்தின் வளர்ச்சியை உறுதி செய்வோம். இரண்டு கட்சிகள் குடும்ப அரசியல் செய்கிறது. RJD தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தனது மகன் தேஜஸ்வி யாதவை பீகாரின் அடுத்த முதல்வராக வேண்டும் என்று விரும்புகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா தனது மகன் ராகுலை அடுத்த பிரதமராக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என தெரிவித்தார். அமெரிக்காவின் உளவுத்துறையான CIAவில் 15 ஆண்டுகள் பணியாற்றிய அனுபவம் கொண்ட ஜான் கிரியகோ இந்தியாவின் ANI செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். இந்த பேட்டியில், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு உண்மையான போர் நடந்தால் எந்த நன்மையும் ஏற்படாது. ஏனெனில் பாகிஸ்தான் அதில் தோற்கும். நான் அணு ஆயுதங்களை பற்றி பேசவில்லை, வழக்கமான போரை பற்றியே பேசுகிறேன். இந்தியர்களை தொடர்ந்து ஆத்திரப்படுத்துவதால் பாகிஸ்தானுக்கு எந்த பலனும் இல்லை என தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானில் உள்ள அணு ஆயுதங்களை அமெரிக்கா நேரடியான கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்ததாகவும், பர்வேஸ் முஷாரப் பிரதமராக இருந்தபோது அவரை அமெரிக்கா பணம் கொடுத்து வாங்கியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ராஷ்டிரிய ஜனதாதளம் தலைவரும் பீகாருக்கான இந்திய கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் நேற்று கதிஹாரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய போது, பீகாரில் இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வக்ஃப் சட்டம் குப்பை தொட்டியில் வீசப்படும் என தெரிவித்துள்ளார்.
और आप लोगों को बता देना चाहते हैं कि सरकार बनेगी तो वक्फ बोर्ड का कानून का जो बिल है उसको कूड़ेदान में तेजस्वी फेंकने का काम करें।
உலகின் மிக ஆற்றல் மிக்க தலைவர் எனும் உயரத்தை அடைந்துள்ளார் பிரதமர் மோடி. நம் நாடு குறித்த விசாலமான மற்றும் தீர்க்கமான பார்வை, நாட்டு மக்களின் நலன் குறித்தான உண்மையான அக்கறை என இரு முக்கியமான பண்பு நலனை கொண்டுள்ளார். உலகில் ஒரு சிலரால் மட்டுமே இந்த உச்சத்தை தொட முடியும் என தொழிலதிபர் நிரஞ்சன் ஹிராநந்தானி தெரிவித்துள்ளார்.
हाँ, बहुत खुशी हो रही है क्योंकि एक चाय वाला आज हिंदुस्तान का प्राइम मिनिस्टर है। मेरे अंदाज से उससे ही पता पड़ जाता है कि आम आदमी क्या नहीं बन सकता। एक हौसला हो जाता है कि हम क्या किया है। तो जब लोग समझते थे ये प्राइम मिनिस्टर, चीफ मिनिस्टर बन गए गुजरात के, तो कहाँ से कहाँ पहुँच गए, लेकिन अब प्रधानमंत्री बन गए और विश्व में एक लीडर है जो गिना जाता है। और हर एक के बारे में उनकी दो क्वालिटीज़ बड़ी मैं समझता हूँ। एक बड़ी विजन है कि पूरे विजन देश को, भारत को कहाँ लेके जाए, आत्मनिर्भर भारत कैसे बने। और दूसरी बात, गरीब से गरीब लोगों को गैस कहाँ से मिले, पानी कहाँ से मिले, खेती में क्या हो जाए, झोपड़पट्टी में क्या हो, वो सब विचार इतने ऊपर चौटाई पर पहुंचने पर ये दोनों दृष्टिकोण से करने में बहुत कम लोग हैं विश्व में। तो मैं समझता हूं हमको गौर से ये बुक के लिए हम इंतजार कर रहे हैं।
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி விழாவின் 6ஆம் நாளான இன்று சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இன்று மாலை சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. அதற்கான பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.